வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள் நண்பர்களே, வாழ்த்துக்கள். அதாவதுங்க, கல்வி சம்மந்தப்பட்டது ஒரு உதாரண சாதகம். கல்வி சம்மந்தப்பட்டது. சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணத்திலே 6 கூடிய சனி வந்து சிம்ம லக்கணத்தில் 7க்கும் 6 கூடிய சனி வந்து உட்காந்துட்டார். அந்த லக்கணத்திலே கேது ஒன்று இருக்கார். 2 கூடையும் புதன். எல்லா சோசியரும் சொன்னாங்களாமா கல்வியில் சிறந்து விளங்குவார் அப்படின்னு சொல்லி. சிறந்து விளங்குவார் கண்டிப்பாக, அதில் எந்த ஒரு மாற்றம் கிடையாது. ஏன்னா 2 கூடையும் சிம்ம லக்கணத்துக்கு 2 கூடையும் புதன். புதன்னா கல்வியிலே சிறந்து விளங்கணும். கல்வி சம்மந்தப்பட்டதில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துட்டு போகணும். அதுதான் வந்து சிம்ம லக்கணத்துக்கு 2 கூடையும் புதன். லக்கணாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன். சிம்ம லக்கணத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன். அது 3ஆம் இடத்துக்கு போயிட்டு 3ஆம் இடத்துக்கு போய் சூரியன் ராகு சாரம். ராகு எங்கே இருக்குது? 7ஆம் இடத்துல இருக்குது. லக்கணத்திலே கேது இருக்குது. அப்போ 2 கூடையும் புதன், அவரும் போய் 3ஆம் இடத்துல உட்காந்தாரு. புதன் என்ன சாரம்? குரு சாரம், விசாக நட்சத்திரம். ஆனால் அதே நேரத்துக்கு வந்து 12 கூடையும் சந்திரன். இந்த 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 ராசிக்கு இந்த லக்கணத்துக்கு சாரி இந்த லக்கணத்துக்கு 12 கூடையும் செவ்வாய், 12 கூடையும் சந்திர பகவான் மேசத்தில் உட்காந்துருக்கார். 9ஆம் இடத்துல 12 கூடையும் 9க்கு போயிட்டார். இப்போ இந்த சாதகருக்கு வந்து கல்வி எப்படி சிறந்து விளங்கும்னா, கல்விங்கிறத வந்து சிம்ம லக்கண அதிபதி கொஞ்சம் ஆனஸ்ட் அதிகாரமாக இருப்பார், பவராக இருப்பார். 2ஆம் இடத்துக்குடைய ஆரம்ப கல்வின்னு சொல்லக்கூடாது 3க்கு போயிட்டு 3க்கு போய் அந்த புதன் பகவான் வந்து குருசாரம். குரு சிம்ம லக்கணத்துக்கு 8 கூடை 8க்கும் 5 கூடை சாரம் வாங்கி அந்த 8க்கும் 5 கூடை சொல்லக்கூடாது குரு 4ஆம் இடத்துல உட்காந்து குரு சுயசாரத்தில் உட்காந்துருக்கு. அப்போ கல்வியிலேயே தடை கொடுத்துட்டு குரு படிப்பு கெடுக்குமா அப்படின்னு கேட்டால் 8 கூடையவன் 4ஆம் இடத்துல உட்காந்துக்கிட்டு அப்போ அந்த தொந்தரவு கொடுத்துக்கிட்டே வர்றாரு, மைண்டை அப்செட் பண்ணுறாரு. அவர் வந்து நாணகாரகர். ஏன்னா லக்கணத்தில் கேது இருந்தோன்னே அந்த தெய்வீகம் சம்மந்தப்பட்டது, கோயிலுக்கு போகிறது, சாமி கும்பிட்றது, இதை வைத்தே பேசுகிறார். கல்வி பற்றி படிப்பு பற்றிலாம் அவர் பேசவே மாட்டார். அந்த லக்கணத்தில் கேது கேது என்ன சாரம் வாங்கியிருக்குதுங்க? லக்கணத்தில் கேது, லக்கண புள்ளியும் கேது சாரம் வாங்கியிருக்கு. ஆன்மீக சமத்திலே போகிறாருங்க. ஆன்மீகம் சம்மந்தப்பட்டது இல்லையா, அது சாமி கும்பிட்றது, கோயிலுக்கு போகிறது, இப்படியே தான் பேசுகிறாரு ஒழிஞ்சு படிப்பே வரப்படுது. 3ஆம் இடத்துக்கு போயிட்டா அப்படின்னு முயற்சி சனமில்லை, கொஞ்சமாவது இப்போ முயற்சி பண்ணுவாருன்னு கேட்டால் அந்த லக்கணாதிபதி சூரியன் 3ஆம் இடத்துல போய் ராகு சாரம் வாங்கியிருக்கு, சுவாதீனத்தில் உட்காந்துருக்காங்க. அப்போ அப்படியே தடையை கொடுக்குறாரு. ஏங்க அந்த சின்ன வயசு பையன் படிக்கிறத தடை கொடுத்து வெளிநாடு போகிறதே மோகம் வருது, வேறு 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 சிந்தனைகள் வருது, வேலைக்கு போகிறது, சம்பாதிக்கிறது. 3ஆம் இடம்னா என்ன? மொபைலு, இன்டர்நெட்டு, தகவல் தொடர்பு, மொபைலையே நோண்டுறாருங்க. படிப்பவே என்ன சொல்கிறது, ஏற்று கூட பார்க்க மாட்டார். எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டாங்க. வந்து கவர்மெண்ட்டு தனியார் ஸ்கூல் எல்லாமே அலைஞ்சு பார்த்துட்டு ஒன்றுமே இல்லை. ஆனால் மொபைல் தான். மொபைலில் பிடிச்சாருன்னா கேம். லக்கணாதிபதி 3க்கு போயிடுச்சு. நல்லா புரிஞ்சுங்க. சிம்ம லக்கண அதிபதி சூரிய பகவான் துலாமில் 3ஆம் இடத்துல உட்காந்துருக்கார். சுவாதி நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கார். ராகு நட்சத்திரத்தில், ராகு 7ஆம் இடத்துல இருக்குது. இவரோட ஃப்ரெண்டு பூராமே கேம் விளையாடுறவங்க தான். எப்படிங்க அங்கங்கே அங்கேருந்து அவன் கேம் விளையாண்டே 2 பேர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. 4-5 பசங்க படிக்கிற பசங்க பூராமே கேம் விளையாடுற வேலை தான், வேறு எந்த வேலையும் இல்லை. ரொம்ப மிரட்டினா அவன் வேறு மாதிரி தப்பானதை சொல்கிறான், வார்த்தையை சொல்கிறான். நான் எங்கே ஓடி போகிறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ண, ஏதோ சொல்லும்போது பேரண்ட்ஸ் என்னங்கிறாங்க, சாதத்தை கொண்டு வராங்க. ஐயா என்ன பண்ணுதுன்னே எங்களுக்கு ஒன்றும் புரியலைங்கய்யா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த லக்னாதிபதினு சொல்லக்கூடாது 3ஆம் இடத்துக்கு போயிட்டு 2 கூடவே 3ஆம் இடத்துக்கு போயிட்டார். 3ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கார், சேர்வாரோட சேர்ந்துட்டார். அந்த லக்னாதிபதி சூரியன் 3ஆம் இடத்துல போய் சுவாதி நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரு. அந்த ராகு அந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி அதிதேவதை அதிபதி ராகு பகவான் 7ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு. அந்த 7ஆம் இடத்துல ராகு என்ன சாரம்? குரு சாரம், 8 கூடைய சாரம் வாங்கியிருக்கு. அப்போ கல்வி தடை கொடுக்குது. அப்புறம் நான் சொன்னேன், ஒரு போகிற அளவுக்கு போட்டுங்க, நீங்கள் இந்த மொபைல் பார்க்குறாரு அப்படி இப்படின்னு நீங்கள் திட்டாதீங்க, எதுவுமே சொல்ல வேணாம், ரீசார்ஜ் பண்ணி விட்ருங்க, பார்க்கட்டும், படிப்பில் கவனம் வை தம்பி, நீ எவ்வளோ வரைக்கும் மொபைலை பார்க்குறிய, படிப்பில் இப்படியே கவனம் வச்சுட்டு வாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லி கொண்டு வாங்க, வேறு ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அந்த 12 கூடைய சந்திரனுங்க, அந்த 12 கூடைய சந்திரன் 9ஆம் இடத்துல உட்காந்துருக்கு. அந்த சந்திரன் வாங்கின சாரம் கேது சாரம், அசுவினத்தில் உட்காரக்கூடாது. அப்போ அவர் ஏதோ தொந்தரவு கொடுப்பாரு, மன வருத்தத்தை கொடுப்பாரு, மன கசப்பை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி விளக்க சொல்லி. ஆனால் பாருங்கள், மற்றவங்ககிட்டலாம் நல்லா திறமையாக பேசுவார், டேலண்டாக பேசுவார், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அவ்வளோ தான் பேசுகிற மனுஷன். அந்த பையன் வந்து அந்த மாதிரி வேலை பண்ணுறார். பாருங்கள், லக்கண புள்ளி வந்து சிம்ம லக்கணம், லக்கண புள்ளி மக நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கு, கேது நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கு. அப்போ சனி எங்கே உட்காந்துருக்காருங்க? சனியும் கேது நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரு. சனி என்ன 6க்கும் 7 கூட சனி லக்கணத்திலே வந்து மக நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கு. லக்கணாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன், சூரியன்னா ராகு சாஸ்திரம் வாங்கியிருக்கார். ராகு 7ஆம் இடம். நண்பர் கூட்டாளி எல்லாமே பூராமே கேம் விளையாடுறவங்க தான். இந்த மாதிரி விளையாடுறது இதை வந்து தவிர்க்கணும்னு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி கேம் விளையாடுறது படிக்கிற வயசில் படிங்க. அடுத்து வந்து நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது லீவு டயத்தில் நீங்கள் கேம் விளையாடுங்க பசங்களோட சேர்ந்து, அதனால் எந்த தப்பு கிடையாது. அதை விட்டுட்டு இந்த படிப்பை மறக்கடிக்கிற மாதிரி இந்த இது விளையாடுறது வந்து மகா குற்றம். பசங்க பிள்ளைகளுக்கு வந்து தடையை கொடுக்கும். அதை நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து பேரண்ட்ஸு தடுக்கணும். ஆனால் இப்போ உள்ள பசங்கள்லாம் மொபைல் இல்லாமல், ஏன்னா சிம்ம லக்கணம் அதிபதி சூரியன் 3ஆம் இடத்துக்கு போயிட்டார். 3ஆம் இடம்னா மொபைல், இன்டர்நெட்டு, தகவல் தொடர்பு அந்த மாதிரி ஒரு அமைப்பு. இப்போ 3ஆம் இடத்துக்கு போனால் அவருக்கு மொபைல் தாங்க உயிரே. ரீசார்ஜ் பண்ணணும்னு சொன்னால் உடனே அப்பாட்ட ரீசார்ஜ் பண்ணி கொடுக்கணும் அப்படிம்பார். ஏன்னா விட்டுற போகிற ஒன்றா கேம் போட்டாலும் கேம் விளையாட முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணம். வேறு வந்து தப்பான இதெல்லாம் கிடையாது. கேம் விளையாடுவார், மொபைல் பார்ப்பார், நல்லா என்ஜாயாக இருப்பார், ஜாலியாக இருப்பார். அதனாலே தலைவலி பிரச்சனை சிக்கல் அந்த மாதிரி ஒரு வரும். ஏன்னா 2ஆம் இடங்கிறது தலை, புதன், அவரும் போய் 3ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு. அப்போ தலைவலி, நீர் கோர்த்துக்கிறது, தலைவலி அந்த மாதிரி அவங்க பயப்படுறாங்க. என்னங்க இந்த சின்ன வயசுலேயே இந்த மாதிரி தலைவலி இந்த மாதிரி இதாக இருக்குது, மொபைல் பார்க்குறது அப்படிலாம் வருது அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்கக்கிட்ட ஓடிட்டுருக்கு. அப்போ 4 குடியும் சொல்லக்கூடாது செவ்வாய். இந்த சிம்ம லக்கணத்துக்கு 4ஆம் இடம் செவ்வாய் 2ஆம் இடத்துல உட்காந்துருக்கு. எவ்வளவோ அம்மா சொல்லி பார்த்துங்க, ஒன்றுமே கேட்கல. அதே சிம்ம லக்கணத்துக்கு 9ஆம் இடம்னு சொல்லக்கூடாது செவ்வாய் வீடு தானே, 4 குடைன்னு செவ்வாய் வீடு தானே. அப்போ அம்மா அப்பாவும் எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க, அவர் அதற்கு ஈடு கொடுக்காமே போயிட்டுருக்காரு. நான் சொன்னேன், ஆரம்ப கல்வி புதன் பெருமாளுக்கு உப்புக்கல் மிளகு வாங்கிட்டு வழிபாடு வச்சுட்டு வாங்கம்மா. அதே நேரத்துக்கு வந்து உயர்கல்வி 4ஆம் இடம் திருச்செந்தூர் முருகனுக்கு கோயிலுக்கு வேண்டுதல் வச்சுக்கோங்க. நாழிக்கிணறுல குளிச்சுட்டு மூவர் சமாதியில் போய் ஒவ்வொரு முழம் மல்லிப்பூ 2 பழம் வெத்தலாக்கு வாங்கி வச்சு வழிபாடு வச்சுட்டு வரணும். இப்போயே வேண்டிக்கங்க. கண்டிப்பாக படிப்பில் ஒரு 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 நல்ல மாற்றம் வரும். படிப்பார். படிச்சிட்ட பின்னாடி கொஞ்சம் மார்க் ஓரளவுக்கு வரும். கண்டிப்பாக அதில் எந்த மாற்றம் கிடையாது. இவங்களை பிடிச்சிங்கன்னா மார்க் வந்துடும். அப்போ அந்த மார்க்கெலாம் வாங்கின பின்னாடி நீங்கள் தம்பி கூட்டிகிட்டு திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போய் நீங்கள் வழிபடிச்சுட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஏன்னா சிம்மலக்கணத்துக்கு 4 குடையுமே 4 குடை செவ்வாய்ங்களா, அதே 9 குடையும் செவ்வாயா? எங்கே இருக்காருங்க? 3ஆம் இடத்துல இருக்கார். 3ஆம் இடத்துல செவ்வாய் என்ன சாரம்? ராகு சாரம். ராகு எங்கே உட்காந்துருக்காரு? 7ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு. அப்போ 7ஆம் இடத்துல உட்காந்து நண்பர் கூட்டாளி ஏவி விட்டு அவங்க மூலியமாகவே விளையாடுறது, இந்த மாதிரி ஒரு அமைப்பு இந்த சாதகருக்கு கொடுத்துட்டு போகுது. வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.